فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك والمؤمنين والمؤمنات والله يعلم تقلبكم ومثواكم. آمنا بالله. صدق الله العلي العظيم. الحديث عن عمر بن الخطاب رضي الله عنه قال: استأنست النبي صلى الله عليه وسلم في العمرة فأذن وقال: لا تنسى يا أخي من دعائك، وكما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் படைத்த நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சொல்லை சொல்லாலும் செயலாலும் முழுக்க முழுக்க பின்பற்றி உத்தம சஹாபாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கிருபை என்றென்று உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைய காலத்தில் இஸ்லாமிய தலைவர்களும் சில விஷயத்தை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இன்றைய காலத்தில் உலமா பெருமக்களும் சில காரியத்தை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. முக்கியமா பிள்ளையை பெற்றவர்கள் இஸ்லாமியர்கள் தந்தையும் தாயும் நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருப்பதை பார்க்கிறோம். இந்த ஜும்மா பிரசங்கத்தோட செய்தி ஒரு பெண்ணினுடைய பிரார்த்தனை சம்பந்தமாக உங்களுக்கு நாம் சொல்ல இருக்கிறோம். பிரார்த்தனையினுடைய ஒழுக்கம் எது, எந்த இடத்தில் என்ன பிரார்த்தனை கேட்கணும், மார்க்கம் சொல்கிற செய்தி என்ன என்பதை தெரிந்து விளக்கம் அறிந்து பிரார்த்திப்பது அவசியம் என்பதைத்தான் இன்றைய ஜும்மா பிரசங்களுக்கு நாம் தெளிவுபடுத்த இருக்கிறோம். ஒரு இஸ்லாமிய பெண் என்று தெரிகிறது. அந்த பெண் படித்த பெண், வார்த்தைகளுடைய அரபி வார்த்தை இஸ்லாமிய பெண் என்று தெரிகிறது. அந்த பெண் இடம் கேட்கிற இடம் புனித இடம் என்று சொல்லுகிறது.
அந்த பிரார்த்தனையுடைய ஆரம்ப கட்டம் முறைப்படி பிரார்த்திக்கிறது. புனித இடம் என்றால் காபா. பிரார்த்தனையுடைய துவக்கம் மக்களுக்கு தனக்கும் பாவ மன்னிப்பு கேட்பது. அந்த பெண்ணினுடைய தலைப்பு அரபி வார்த்தையை தெரிகிற போது சொல்லுகிற பொழுது அது இஸ்லாமிய பெண் என்று உணர்ந்து கொள்கிறாய். கேட்கிற இடம் காபா என்பதையும் தெரிந்து கொள்கிறோம், உருவம் தெரியல. ஆரம்பத்தில் கேட்ட அந்த வாக்கியத்தினுடைய ஆங்கிலத்தும் கேட்கு, தமிழிலும் கேட்குது. வார்த்தையினுடைய விஷயம் அழகாக இருக்கிறது. மன்னிப்பு கேட்டு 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 கடைசியாக அதை எனக்கு இப்போ வருத்தம் தருகிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய, சமுதாய மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய விழிப்புணர்வு என்பதற்காக இதை சொல்லி காட்டுகிறோம். ஆரம்பத்தில் சொன்ன வார்த்தை அற்புதமான வார்த்தை, பாவ மன்னிப்பு கேட்கிட்டது, கேட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசிய இடையில தான் யாரை நேசிக்கிறேனோ, அந்த பெண் யாரை நேசிக்குதோ, அரசியலில் ஒரு புதிய தலைவரை அவருடைய பெயர் சொல்லி அவர் இங்கு நல்லாட்சி தரணும் என்று வார்த்தை சொல்லுகிறார். இதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய இடம். ரகசியமா கேட்ட தெரிஞ்சிருக்காது. கேட்ட முறை ஆரம்பத்தில் சரி, கேட்கப்பட்டிருக்கிற இடம் என்பது எதை எப்படி கேட்கணும் என்று மார்க்கம் சொல்கிறதோ அதை வழி தவறி இந்த வார்த்தையை பேசுகிறது. இதுதான் நாம் உணர வேண்டிய விஷயம். ஏன் சொல்றோம்னா, குர்ஆன்ல காபா பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது புனிதமான இடம் என்று சொல்லிட்டு சொல்றான். இந்த இடத்திற்குள் இஸ்லாமிய அல்லாதவர்கள் நுழைவது அது தப்பு, ஹராம், தடுக்கப்பட்டது என்று மார்க்கம் குர்ஆன் சொல்லுகிறது. அந்த இடத்தில் மார்க்கம் புனிதப்படுத்திய மார்க்க இடத்தில் புனிதம் என்று சொல்லுகிற நீ எங்கு யார் வரக்கூடாதோ அவர்களை பற்றி நீ உன்னுடைய தனி அபிப்பிராயம் இருக்கலாம். அவர் இந்த நாட்டில் இந்த மாநிலத்தில் வர வேண்டும் என்று கேட்கிற வார்த்தை தவறு. அந்த இடத்தில் நீ வேறு எங்கு வேண்டாலும் கேட்கலாம், அது உன்னுடைய தனிப்பட்ட முறை, அல்லாவுக்கு உனக்குள்ள பிரச்சனை. அந்த வார்த்தை தவறு என்பதை நாம் புரிய வேண்டும் என்பதற்குத்தான் சொல்லி காட்டுகிறோம்.
இடம் புண்ணியமான இடம், இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு அங்கே உள்ளே நுழைவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிற இடத்தில் இஸ்லாமை அல்லாதவருடைய பெயரை மொழிந்து இவர் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்பது தவறு என்று மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லி காட்டுகிறோம். வரலாற்றில் ஒரு குர்ஆன் ஒரு செய்தி வருது. எப்படின்னா, நபிக்கெல்லாம் சொல்றான், ஒரு உத்தரவு சொல்றான், நீங்க செஞ்சது தப்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மதீனாவுல ஒரு முனாஃபிக் இஸ்லாமியனை போன்று ஒருத்தர் இருக்கிறார், ஒரு பெரியவர். அவர் பேர் உபை இப்னு சலூல் என்று பேரு. அவருடைய மகன் வந்து அப்துல்லா, ஒரு பரிசுத்தமான இஸ்லாமியர், நபிக்கு மிக விருப்பமானவர், பக்திமான், தக்குவா உள்ளவர் அப்துல்லா. தந்தையோ வெளி தோற்றத்தில் அது யூத மதத்தில் வந்தவர், வெளி தோற்றத்தில் இஸ்லாமியனை போன்று இருப்பார். எல்லா சஹாபிக்கும் தெரியும், வயது மூத்தவர், ஆனா முனாஃபிக் என்று தெளிவா தெரியும் எல்லாருக்கும். அப்துல்லா வருகிறார், யா ரசூலுல்லாஹ், என் தந்தை சக்கராத்தால இருக்கிறார், முஸ்லீம். நான் சொல்ல தெரிஞ்சுக்கிறேன், இஸ்லாம் அல்லாதவருக்கு நாம் எப்படி நடைமுறைப்படுத்தணும், எப்படி உச்சரிக்கணும் வார்த்தை என்பதைத்தான் உணரணுங்கிறதை சொல்லி காட்டுறேன். வர்ற அப்துல்லா வர்றாரு, யார சொல்லலாம், என் தந்தை சக்கராத்தால இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ஆசை, நபியிடம் ஒரு ஆசி பெற்று அவரிடம் ஒரு ஆடையை வாங்கி என் தந்தைக்கு மேல் போத்தினால் அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விடும் என்ற ஆசையில யார சொல்லலாம், உங்க சட்டை வேணும் கேட்கிறார். சஹாபாக்கள்லாம் பெரிய சஹாபா இருக்கிறாங்க, அப்படி உடனே கொடுத்துட்றாங்க, கொண்டு போட்டுட்டாங்க. இறந்தும் ஆகிவிட்டு மௌத்தாகிவிட்டாங்க. குர்ஆன் சொல்ல ஒரு வசனம், அதுக்கு இறங்கின வசனம் சொல்லி காட்டுறேன். இறந்து விட்டார். இறந்து விட்ட உடனே ஜனாசா தொழு வைக்கணும்ல, அந்த தொழுகையினுடைய பேர் என்ன? இஸ்திக்பாருடைய தொழுகை தான். இவரை பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கணும். இது இஸ்லாம் நமக்கு அழகி உண்மாதிரி. உயிரோடு இருக்கிற பொழுது மனிதனை கண்ணியப்படுத்துவதும் இறந்தவரும் கண்ணியப்படுத்தணும்னு சொல்லி மார்க்கம் சொல்லுகிறது. அப்போ அந்த சபையில் மூத்த சஹாபி உமர் இருக்கிறாங்க, சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. சொல்றாங்க, நீங்க வேண்டாம், தொழு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இல்ல இல்ல தொழு வைக்கணும் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க, போறாங்க. யார சொல்ல வேண்டாம், யார சொல்லல, இவருக்கு தொழு வைக்க வேண்டாம் யார சொல்லன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. உமர் விட்டாங்க, விட்டுட்டு தொழு வச்சிடறாங்க.
தொழு வச்ச பிறகு வேதவசனம் இறங்குது எப்படின்னா, வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத்த அபதா. இதோடு போதும் ரசூலுல்லாஹ், இது இனி உங்களுக்கு சொல்லுகிற கடைசி ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனி நீங்கள் இது போன்ற முனாஃபிக்கள் இறந்த இடத்திற்கு நீங்கள் தொழு வைக்க வேண்டாம். வலா தக்கும் அலா கப்ரி, இனி நீங்கள் கபருடைய அருகில் நிற்கவே வேண்டாம், அவன் பாவி. உமர் சொன்னது சரிதான். எனவே நீ எந்த காலம் இனி வருகிற காலத்தில் இதை முடிச்சிருங்க. இனி எந்தெந்த நாட்களில் யார் என்று உங்களுக்கு பகிரங்கமாக முனாஃபிக் என்று தெரிகிறதோ அவருக்கு தொழு வைக்க வேண்டாம், அவர் கபரில் இருந்து அவருக்கு பிராயச்சித்தம் பண்ண வேண்டாம் என்று அல்லாஹ் தடுத்து விட்டான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆக இஸ்லாமியனுக்கு அவனை பிரார்த்தனை செய்யுங்கள், இஸ்லாமிய சமூகம் வளரும் பிரார்த்தனை செய்யுங்க. புனித இடத்துக்கு போனா நாம் நம் பாவம், பெற்றோர்கள் பாவம், இவைகளெல்லாம் நல்லா சரியாகணும், இறைவனுடைய பொருத்தம் கிடைக்கணுங்கிறது பிரார்த்தனை செய்யுங்க. இதைத்தான் மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கு. இது அல்லாமல் வேறு இடம் இல்லை. புனிதமான இடத்திற்கு சென்றால் மற்றவர்களை பற்றி பேசுவதோ, இஸ்லாம் அல்லாதவர்களை பற்றி அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்பதோ, அவருடைய ஆட்சி வரணும் கேட்பதோ இஸ்லாமியனுக்கு அது தகுதியற்ற பேச்சு என்பதை உங்களை உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் பார்த்திருக்கிறோம் வரலாற்றுல, இந்திய தேசிய விடுதலை பெறுவதற்காக வேண்டி இஸ்லாமியர்கள் பெரிய பெரிய ஆலிம்கள் எல்லாம் சமூகம் வந்து இந்த இந்திய திருநாட்டை அடிமைப்பட்டு கிடக்கிறது, எங்களுக்கு முழு சுதந்திரம் வேண்டும் என்று காபாவுடைய திரையை பிடித்து இந்திய திருநாடு விடுதலை பெறணும் கேட்டிருக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் நாம் கண்ட செய்தி, உலமா பெருமக்கள் குடியுரிமை திருத்த சட்டம் வந்த பொழுது சில பிரத்தி உலமாக்கள், மூத்த உலமாக்களை மக்காவுக்கு அனுப்பி உம்ராவுக்கு, இதனால் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவார்கள், என் சமூகம் பாதிக்கப்படும், எதிர்த்து போராடியாச்சு, அதற்கு நமக்கு எந்த தீர்வும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சமூகத்திற்காக வேண்டி உம்ரா சென்ற உலமாக்களை, ஹஜ்ஜுக்கு சென்ற உலமாக்களை பயன்படுத்தி பிரார்த்திக்க சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இருந்திருக்கிறது. ஆனா இது அறிவு இல்லாத படித்த பெண்ணாக இருந்தாலும் அதான் சொன்ன, இன்றைய எதிர்காலம் நம்முடைய சமூகத்திற்கு ஒரு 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 பிரச்சனையாக இருக்குது.
நிர்வாகத்துக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, உலமா பெருமக்களுக்கும் சரி, எதிர்கொள்ள வேண்டிய நிறைய பிரச்சனை இருப்பதை பார்க்கிறோம். அவருடைய சுயமான விருப்பம், அரசியல்வாதிகள் அவருடைய எந்தெந்த இயக்கத்திற்கு இருக்கட்டும், ஆனா எந்த மாற்று மதத்தை சார்ந்தவர்களுக்காக வேண்டி காபாவினுடைய இருந்து அந்த இடத்தில் இருந்து பிரார்த்திப்பது, நலனுக்காக பிரார்த்திப்பது வேண்டாம் என்றுதான் மார்க்கம் சொல்லுகிறது. கண்ணியமானவர்களே, நேரத்தை அருமை கருதி சுருக்கமாக செய்தி சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் அந்த இடம் எவ்வளவு முக்கியமான இடம் அது தெரியணும்ல. இது அபூதாவுதுல, முஸ்லிம் ஷரீஃபில், திருமதியில செய்தி வருது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு யார சொல்லலாம், நான் உம்ராக்கு போகணும், அனுமதி தாங்கன்னு கேட்கிறாங்க. இஸ்தஅன்து, ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்துட்டாங்க. அனுமதி கொடுத்து போற கட்டத்துல சொல்றாங்க, உமர் அவங்க பாத்திரம் சொல்றாங்க, உமரே வலா தன்சானா யா உஹைய மின் துஆஇக்க. ரசூலுல்லாஹ்வுடைய துஆ எவ்வளவு மகத்துவம் மிக்கது. அந்த இடத்துக்கு தான் சொல்ல வர்றேன். இப்போ உம்ராக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பும்போது சொல்றாங்க, ஞாபகப்படுத்துறாங்க, வலா தன்சானா, எங்களை மறந்துடாதீங்க, எங்கெல்லாம் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்தந்த இடத்தில் என்னையும் சமூகத்தையும் மறந்துடாதீங்க. புண்ணியம் பெற்ற இடம். எனவே சமூகத்திற்காக பிரார்த்திக்கணும், சமூக நலனுக்காக பிரார்த்திக்கணும் என்பதைத்தான் அந்த நேரத்துல நபி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி அனுப்புனாங்க சொல்லி பார்க்கிறோம். இவ்வளவு சிறப்பான இடம் இல்லைங்க. நீ அங்க போனிய, மற்ற அமல செய்திய, துவா செய்திய, சமூகத்திற்காக முதல்ல கேட்டீல்ல, அது பாட்டி இருக்கலாம்ல. நீ ஒண்ணு படித்த சமுதாயம் பற்றுள்ள பெண்ணாக இருந்திருந்தா இந்த சீர்கே இந்த இந்த சீர்கேட்டம் வந்திருக்காது. உனக்கும் சரி, சமூகத்திற்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்காது. ஆக இதை மற்ற பெண்களும் நாம் இதை நல்லா தெரிஞ்சுக்கணும் என்றுதான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நிறைய சம்பவங்கள் உண்டு. பத்ர் யுத்தத்துல நபி கேட்ட பிரார்த்தனை, யா ஹய்யா கையும் என்று அழுது அழுது இரவு முடிய விடிய காலை வரையிலும் பிரார்த்தனை கேட்டாங்க. யார சொல்லலாம், சித்திக் அக்பர் சொல்றாங்க, ஏன் இவ்வளவு அழுகை? அவன் சொன்ன வார்த்தை, அல்லாட்ட கேட்ட ரப்பே ரஹ்மானே, மிக பலகீனமான இந்த முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் என் தோழர்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை இந்த நேரம் இருக்குது. இந்த யுத்தத்தில் எங்களுக்கு வெற்றி கிடைக்காவிட்டால், இவர்கள் இந்த யுத்தத்திலேயே மடிந்து விட்டால், உன் மார்க்கத்தை உன் தீனை சொல்வதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள் அல்லாஹ்.
நீ தான் இந்த சமூகத்தை பாதுகாக்கணும், இந்த சமூகம் நலன் பெறணும், பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அழுது அழுது கேட்டு அந்த யுத்தத்தில் வெற்றி கொண்டார்கள். எப்படி தெரியுமா? வானவர்களையே டைரக்டா களத்தில் இறங்கி இந்த சமூகத்திற்கு வெற்றி கொடுத்தது வரலாறு குர்ஆன் சொல்லுகிறது. அப்படின்னா பிரார்த்தனை செய்திருக்கிறான். சமூகத்திற்கு கேளுங்க, இன்னைக்கு எங்க போய்கிட்டு இருக்கு? திடீர்னு இப்ப பிரச்சனை, நம்ம வீட்டுல சும்மா இருக்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க திட்டம் போட்டு சில செயல்கள் செய்யறாங்க. தேர்தல் வருவதற்கு முன்னால் நம்மளை தனியாக பிரித்திரணும், இந்த சமூகம் தனியாக ஒதுங்கி நிற்கணும், இவங்க வாக்களிக்கவே கூடாது என்று முறைப்படுத்தி செய்யப்படுகிற வேலைகள். நாம் ஏதோ உண்கிறோம், உறங்குகிறோம், விழிக்கிறோம், என்ன நினைக்கிறோம்? இல்ல, இந்த நாட்டில் நமக்கு என்ன உரிமை என்பதை நாம் இன்னும் விளங்காமல் இருக்கிறோம். அதற்காக பிரார்த்தனை செய்யுங்க. இன்னைக்கு நாங்கள்லாம் இருபது எழுபது வயசு எண்பது வயசுல ஆச்சு, பிரச்சனை. உங்களுடைய பிள்ளைகள், நம் பிள்ளைகள் வாரிசுகள், அடுத்தடுத்த வாரிசுகள் இந்த நாட்டில் ஒழுங்கா வாழ முடியுமா என்பது கேள்விக்குறி அல்லவா? இன்னும் பெண்களுக்கு இன்னும் அந்த விழிப்புணர்வு வரல நம் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு. எனவே நீங்க ஒவ்வொரு வக்திலும் சரி, ஒவ்வொரு நேரத்திலும் சரி, இப்ப நாம் பிரார்த்தனை செய்து ஆக வேண்டும். வக்கு பிரச்சனை, வக்கு சொத்து பிரச்சனை, இஸ்லாமியர்கள் வாக்குரிமை பிரச்சனை, எல்லாம் வாயால பேசுறோம். ஆனா இது எப்படி நம்ம ஜெயிக்கணும் என்பதற்கு அதற்கு வழிவகை தெரிந்திருந்தும் கூட அதிலும் நழுவு விட்டுறோம்ல. புனிதமிக்க இடம் காபா, அற்புதமான இடம். அந்தந்த இடங்கள்ல எப்படி கேட்டால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பிரார்த்தனை ஒப்புக்கொள்ளப்படும் என்று மார்க்கம் சொல்லியிருந்தும் கூட அதை நாம் விட்டுறோம். எனவே இந்த சமுதாயம் சேர்ந்த பெண்கள் குறிப்பா விழிப்புணர்வு பெறுங்க. அல்லாஹ்விடம் கேட்டு நம் சமூகத்திற்கு பாதுகாப்பு தருகிற ஆட்சியை வேணும்னு சொல்லி கேளுங்க. நாம் பாதுகாப்பா இருக்கணும், நம்முடைய சந்ததிகள் பாதுகாப்பு இருக்கணும். அதுக்கு என்ன வழியோ ரப்பே, நீ தான் எங்களுக்கு அதற்கு வழிகாட்டணும் என்று அல்லாட்ட கேளுங்க என்று நாம் இந்த பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கணும். எங்கு சென்றாலும் சரி பிரார்த்திக்கணும் என்று உங்களுக்கு இந்த செய்தி சொல்லி காட்டுகிறோம். குரான்ல நிறைய வருது. குரான் துவால துவா என்பது அற்புதமான ஒரு அமல், லேசான அமல் அல்ல. சஹாபாக்கள் எல்லாம் சில நேரத்தில் அப்படியே பிரார்த்தனைக்கு வேண்டி தவித்து நிற்பாங்க ரசூலோட பிரார்த்தனைக்கு. திடீர்னு ரசூல்லா சொல்றாங்க, சஹாபா கூடி இருக்கிறாங்க, அல்லாஹ் எழுபதனாயிரம் பேர்களுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கிறான், கேள்விக்கு லேசாக்கப்பட்டு எளிதாக சொர்க்கம் செல்வார்கள் என்று சொல்றாங்க.
சஹாபாக்களுக்கு இருந்த ஆர்வம். அப்ப அந்த இடத்துல உடனே எழுந்திருச்சு சல்மான் ஃபார்சி யார சொல்லலாம், அந்த எழுபது நாலு பேர்ல என்னையும் சேர்க்கும்படி நானும் இருக்கும்படி துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. நீ இருப்பான்னு சொல்லிடுறாங்க. அது முடிஞ்ச பிறகு இன்னொரு சஹாபி யார சொல்ல என்னையும் சேர்க்க சல்மான் ஃபார்சி முந்தி விட்டார். டைம் முடிஞ்சு. ஒரு நொடி பொழுதுல சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதருடைய பிரார்த்தனை கிடைப்பதற்கு ஆர்வத்தோடு இருந்ததை பார்க்கிறோம். ஆர்வத்தை தெரிந்து கொண்டு அவர்கள் உண்மையிலேயே கேட்டு பெற்றதையும் பார்க்கிறோம். ஆக பிரார்த்தனை என்பது பவர்ஃபுல் ஒரு அமல். ஏதான் ஹதீஸ் சொல்லுது, அதுவா முஹுல் இபாதா. பிரார்த்தனை என்பது எல்லா அமலுக்கும் அடிப்படையான ஒரு மூளையை போன்றது. எப்படி ஒரு மரத்திற்கு ஆணி வேர் மிக அவசியமான ஒன்றோ, அதுபோன்று எல்லா அமல்களுக்கும் பிரார்த்தனை என்பது மிக அவசியமான ஒன்று. நீங்கள் அல்லாஹ்விட பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹ் பிரார்த்திக்காத அந்த அமலை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அவன் எதிர்பார்க்கிறான், என் அடியான் நான் கேட்க மாட்டானா என்று அல்லாஹ் தாலா கேட்கிறான். ஆக பிரார்த்தனை என்பது அற்புதமான அமல். அந்த அமல் நம்ம சரியா பயன்படுத்தணும் என்பதுக்கு தான் இந்த செய்தியை சொல்லி காட்டுறோம். சஹாபாக்கள் வரலாறு உண்டு. குரான்ல துவா கேட்ட வரலாறுகள், நபிமார்கள் கேட்ட துவாக்கள் பல குரான்ல உண்டு. சாதிக்க முடியாததையெல்லாம் சாதித்து விடும் துவா. இது நடக்காதுங்க, சாத்தியம் இல்லை, சாத்தியமாகும் துவாவினால். அதுக்கு ஒரு துவா ஏற்கனவே கேள்விப்பட்ட துவா தான். சக்கரியா நபிக்கு எண்பது வயசு, துவாவில சாதித்த ஒரு செயல். அவன் மனைவிக்கு எப்படி இருக்கும்? இந்த தம்பதியர்களுக்கு எனக்கு குழந்தை வேண்டும் என்று சுலைமா சக்கரியா வசனம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு என்ன ஆச்சரியம், கிழவனுக்கு என்ன குழந்தை உனக்கு சாத்தியமாகுமா? இன்றைய அறிவியல் இல்லை, சாத்தியமாகுமா? சாத்தியமாகாது. என்ன சொல்லி வச்சு சொல்றாங்க, எந்த பெண்ணுக்கு தீட்டு நின்று விட்டதோ அந்த பெண் கர்ப்பம் கர்ப்பம் கர்ப்பமடைய முடியாது. ஆனா குழந்தை உள்ள கர்ப்பப்பையில வச்சு வளர்க்கலாமே தவிர அவள் தானா கருவாக முடியாது. அதுதான் அவங்க இன்னைக்கு சொல்ற. ஆனா வயதான கிழவி, வயதான ஆணு, அவர் சொல்லுகிறார் எனக்கு ஒரு ஆண் குழந்தை, எனக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டது மட்டுமல்லாம அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த இரண்டு பேருடைய அந்த சக்கரனுடைய மனைவி சொல்லுகிறாள், இது சாத்தியம் இல்லை.
அப்படின்னு அந்த பொம்பளையே சொல்லு, குர்ஆன் சொல்லும். தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? நீண்ட வரலாறு. அவர் சொல்லுவார், நான் கிழவன் ஆகிட்டேன், என் மனைவியோ அதாவது குழந்தை பிறக்கிற பக்குவத்தை தாண்டி விட்டாள், எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். பிறக்கும். அதிசயம் என்ன தெரியுமா? இறைவனையே இவன் கேட்ட பிரார்த்தனை ஒப்புக்கொள்ளப்பட்ட துவா ஆக்கி இறைவனையே பேர் வைத்து சொல்லிவிட்டான். யா ஜக்கரியா, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், இஸ்முஹு யஹ்யா. அந்த குழந்தை யஹ்யா என்ற பெயரை அல்லாமே பெயரிட்டு ஒரு குழந்தை பிறக்க செய்திருக்கிறான். ஆக சாத்தியமில்லை என்று நினைக்கிற அந்த விஷயத்தை பிரார்த்தனை சாத்தியப்படுத்த முடியும் என்று அல்லாஹ் நினைத்தால் முடியும் என்று இருக்கிற அந்த பிடிமானம், அந்த யக்கீன், அந்த உறுதி ஒரு இஸ்லாமியனுக்கு வர வேண்டும். ஜெயிக்க முடியுமா முடியாது? இல்ல. நீங்க நல்ல ஈமான்தாரியா இருந்தீங்கன்னு சொன்னா என் சமூகம் இந்த உலகத்தில் நாட்டில் நிலையாக இருக்கணும், என் சமூகத்திற்கு பாதுகாப்பு தருகிற தலைவர் வாழ்ந்து வேண்டும் என்று கேளுங்க. ஆக குறிப்பிட்டு இஸ்லாம் அல்லாஹ்வுடைய பெயரை குறிப்பிட்டு இவர் வேண்டும் என்று கேட்பதை விட என் சமூகம் பாதுகாப்பு இருப்பதற்கு நல்ல தலைவனை தான் என்று கேளுங்க, முடியும் என்றுதான் குர்ஆன் சொல்கிறது. இப்படி நிறைய செய்திகள் உண்டு. எனவே நேரத்தின் அருமைகளை சொல்லி முடிக்கிறோம். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட இந்த கட்டத்துல நல்ல நேரத்துல இந்த சமூகத்திற்காக வேண்டி வாயில சொல் எறும்பு கூட பிரார்த்தனை செய்திருக்குதுங்க. வரலாற்றுல வருது. சுலைமான் நபி வரலாறை பத்தி சொல்லப்படுது. இது மாதிரி மழை இல்லை, கஷ்டமா இருக்கு, மழை இல்லாம இருக்கிற நேரத்துல எல்லாரையும் அழைச்சிட்டு போய் ஒரு திடலுக்கு அழைச்சிட்டு போனாங்களாம் சுலைமான் நபி. அழைச்சிட்டு போகும்போது எல்லாரும் போறாங்க, குளிப்பதுக்கு தண்ணி இல்லை, குளிப்பதுக்கு தண்ணி இல்லை, கஷ்டம். போன உடனே எல்லாரும் வீட்டுக்கு போங்கன்னு சொல்றாப்புல. ஏன் கூட்டு போனியே, ஒண்ணும் நடக்கல, பிரார்த்தனை செய்யல. இல்ல, நமக்காக வேண்டி ஒரு எறும்பு அல்லாட்ட கேட்குது, ரப்பே ரஹ்மானே, இவங்க இருந்தா நாங்க இருக்க முடியும், இந்த சமூக அழைச்சு நாங்க எங்களுக்கு வேலை இல்லை, எனவே இவங்க பாபத்தை மன்னிச்சிரு என்று அந்த எறும்பு நமக்காக பிரார்த்திக்கிறது என்று சுலைமான் நபி சமூகத்தை சொன்ன வரலாற்று செய்தியை ஹதீஸிலே பார்க்க கிடைக்கிறது. இப்படி எல்லாம் நமக்காக எல்லாம் துவா செய்கிறது. நாம் நம்ம சமூகத்திற்கு அல்லாஹ் பிரார்த்தனை செய்வோம். இந்த சமூகம் நீடித்து இந்த துன்யா துன்யாவில, அதாவது இந்திய திருநாட்டில் நம் சமூகம் தலை நிமிர்ந்து தலை தலை நிமிர்ந்து இருக்கணும். நாம் செய்கிற கொள்கையில நம்ம கொள்கைக்கு எந்த இடர்பாடு இல்லாமல் என்னுடைய தௌஹீத் என்ற வார்த்தையை நான் நடைமுறைப்படுத்தி சொல்லால் செயலால் நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த திருநாட்டில் எனக்கு இடம் வேண்டும் என்று அதற்கு தக்கவாறு ஆட்சி அமைத்தாய் என்று கேட்கிற பொறுப்பு ஒரு இஸ்லாம் எனக்கு இருக்கிறது என்று உணர்ந்து செயல்படுங்கள் என்று உங்களுக்கு சொல்லி காட்டுறோம். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் ரப்பே ரஹ்மானே, நீ மிக வல்லமை பற்றி படைத்தவன். எனவே இந்திய திருநாட்டில் இஸ்லாமிய சமூகத்திற்கு என்னென்ன உதவி செய்ய முடியும் அனைத்தும் செய்து இந்த இஸ்லாமிய மார்க்கம் செய்கிற இவர்களை எங்களுக்கு தகுதிமிக்க தலைவரை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து எங்களை பாதுகாக்கின்றன ஆக்கி கொடு ரப்பே ரஹ்மானே. நாங்கள் கடைசி வரை எங்களுடைய பிச்சனங்களும் இந்த இந்திய திருநாட்டில் உனக்காக பணி செய்கிற உன் இல்லத்தில் தொழுது தொழுது நிம்மதியாக தொழுவதற்கு வாய்ப்பை கொடுத்து இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு நீ அருள் செய்வாயாக. எங்களுக்கு முழு பாதுகாப்பு தந்த அருள் செய்வாயாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.